ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
kashmir இன் pahalgam இல் pakistan தலைமையில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இந்தியா திட்டமிட்டு வருகிறது. பயங்கரவாதிகளும் அவர்களை ஆதரிப்பவர்களும் கற்பனை செய்ய முடியாத பதிலடியை இந்தியா தரும் என்று மோடி எச்சரித்திருந்தார். இதனால் pakistan உச்சக்கட்ட உஷார் நிலையில் உள்ளது. எந்த கணம் வேண்டுமென்றாலும் இந்தியா தாக்குதல் நடத்தும் என்று பயத்தில் உள்ளது. இந்தியா இதற்கு முன்பு நடத்திய பாலகோட் தாக்குதல் போல இந்த முறையும் போர் விமானங்களை உள்ளே அனுப்பி தாக்குதல் நடத்தக்கூடும் என்று pakistan கருதுகிறது. இன்னொரு பக்கம் ட்ரோன்கள், ஏவுகணைகளை மொத்தமாக அனுப்பி தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருப்பதாகவும் pakistan அரசுக்கு அந்நாட்டின் உளவு அமைப்பான ISI எச்சரித்துள்ளது. இந்தியாவின் தாக்குதலை முன்கூட்டியே கணிக்க pakistan தனது ரேடார் சிஸ்டங்களை எல்லாம் எல்லையை நோக்கி நகர்த்தி வருகிறது. குறிப்பாக சியால்கோட் செக்டார் பகுதியில் எல்லையை நோக்கி ரேடார் சிஸ்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. அதேபோல் இந்தியாவின் பெரோஷ்பூர் செக்டாருக்கு எதிர்ப்பகுதியில் தங்கள் இராணுவத்தின் மின்னணு பிரிவை நிலைநிறுத்தியுள்ளது. அங்கிருந்தபடி இந்திய வீரர்களின் நடமாட்டத்தை நோட்டம் பார்க்க இந்த ஏற்பாடு. தங்கள் வசம் உள்ள TPS-77 ரேடாரை நம் எல்லையில் இருந்து 58 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சோர் கண்டோன்மெண்ட் ஏரியாவில் pakistan நிறுவியுள்ளது. இந்த ரேடார் உலக அளவில் சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ட்ரோன்கள், போர் விமானங்கள் 463 கிலோமீட்டர் தூரத்தில் வரும்போதே இந்த ரேடார் கண்டுபிடித்துவிடும். அதேபோல் தாழ்வாக பறந்து வந்து தாக்கும் ட்ரோன், போர் விமானங்களை 150 கிலோமீட்டருக்கு அப்பால் கண்டுபிடித்து சொல்லிவிடும். அது மட்டுமல்ல, தரை வழியாக தாக்குதல் நடத்தினாலும் இந்த ரேடாரால் கண்காணிக்க முடியும். என்னதான் pakistan ரேடாரை எல்லையில் கொண்டு வந்து நிறுத்தினாலும் இந்தியாவின் பதிலடியை தடுப்பது கடினமான காரியம்தான். ஏனென்றால் நம் போர் விமானம், ஏவுகணை அல்லது ட்ரோன்கள் பாகிஸ்தானுக்குள் தாக்குதல் நடத்த புகுந்தால் அதை ரேடார் கண்டுபிடித்து சொன்னதும் pakistan இடைமறித்து அழிக்க வேண்டும். அதற்கு போர் விமானங்கள், ஏவுகணை தடுப்பு சிஸ்டம் போன்றவற்றை pakistan பயன்படுத்த வேண்டும். இந்தியாவுடன் ஒப்பிடும்போது இடைமறிப்பு திறனில் pakistan மிகவும் பின்தங்கியிருக்கிறது. எனவே இந்தியாவின் தாக்குதலை தடுப்பது என்பது பாகிஸ்தானுக்கு குதிரை கொம்புதான் என்கின்றனர் பாதுகாப்பு நிபுணர்கள்.